பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு பகுதிகளில் வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வருது. வந்து டீனேஜில் இருந்து நீங்கள் மெனோபாஸ் காலகட்டத்திலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அடிக்கடி உண்டாகிறது. வந்து எடுத்துக்கும் போது நம்ம வெஜைனல் ரீஜனில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸும் ஃபங்கஸும் வந்து அதிகப்படியான ஒரு மாதிரி. ஸோ நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கிறது, டாக்டரோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலோ, இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து தொடர்ச்சியாக வந்து காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தோ, இல்லை வந்து வேறு சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸ்னால பாதிக்கப்பட்டு அதற்காக நீங்கள் நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுடைய அந்த பிறப்புறுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸஸையும் வந்து இதை அழிச்சிடும். ஸோ அதனால் நமக்கு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸும் வைரஸஸும் நமக்கு திருப்பியும் உள்ளே போய் வளர அதிகமாகிறதுனால நமக்கு அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு பகுதிகளில் வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வருது. ஸோ இது வந்து டீனேஜில் இருந்து நீங்கள் மெனோபாஸ் காலகட்டத்திலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அடிக்கடி உண்டாகிறது. இதற்கு என்னென்னலாம் வந்து காரணம், இதை வந்து எந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் சரி செய்யலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வெஜைனல் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து உண்டாகும் அப்படின்னா, அதிகமாக இனிப்பு சம்பந்தமான பொருட்களை வந்து சாப்பிட்றவங்க. ஸோ ஏன்னா நிறைய இனிப்புகள் வந்து எடுத்துக்கும் போது நம்ம வெஜைனல் ரீஜனில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸும் ஃபங்கஸும் வந்து அதிகப்படியான ஒரு வளர்ச்சி. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வெளியிலேருந்து இன்ஃபெக்ஷன்ஸை ஈஸியாக வந்து கேட்சப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ அதனால் நிறைய நீங்கள் இனிப்பு வகைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள், ஸோ இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த சிறுநீரில் அதிகப்படியான சர்க்கரை வந்து வெளியாகிறதுனாலையும், அதே மாதிரி பிறப்புறுப்பு பகுதியில் உண்டாகக்கூடிய செக்ரீஷன்ஸ்லையுமே வந்து சர்க்கரையோட ஒரு பாதிப்பு இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுக்கு அந்த பாக்டீரியாஸும் வைரஸும் வந்து அதிகமான ஒரு வளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். நிறைய பெண்களுக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ரிப்பீட்டடாக வரும் பொழுது தான் அவங்களுக்கு செக் பண்ணி பார்க்கும்போது பிளட் சுகர் இருக்கிறதே வந்து தெரியும். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் வந்து சர்க்கரை வியாதி இருக்கோ, இல்லை வந்து அதிகமாக வந்து உணவில் சர்க்கரை சேர்த்துக்கிறவங்களுக்கு வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஸோ நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கிறது, டாக்டரோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலோ இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து தொடர்ச்சியாக வந்து காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தோ இல்லை வந்து வேறு சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸ்னால பாதிக்கப்பட்டு அதற்காக நீங்கள் நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுடைய அந்த பிறப்புறுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸஸையும் வந்து இதை அழிச்சிடும். ஸோ அதனால் நமக்கு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாஸும் வைரஸஸும் நமக்கு திருப்பியும் உள்ளே போய் வளர அதிகமாகிறதுனால நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ அதிகமாக வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஸ்டீராய்டு வகையான மருந்துகள் எடுத்துக்கிறவங்க, ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் மாதிரியான ஹார்மோனல் மருந்துகள் வந்து எடுத்துக்கிறவங்க, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக ஒரு பிசிஓடினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய மருந்துகள். ஸோ இந்த மருந்துகளோட தாக்கத்தினால வந்து உங்களுக்கு அந்த ஹார்மோனோட ஒரு சேஞ்சஸ் இருக்கிறதுனால வெஜைனல் அந்த பிஹெச் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, ஸோ யூஸ்வலாக அது ஒரு 4.5 வரைக்கும் இருக்கும். ஸோ அது வந்து அதுக்கு மேலே வந்து போய் அது வந்து ஒரு காரத்தன்மைக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். அடுத்ததாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் நல்ல புரோட்டீன் வகைகளோ இல்லை நல்ல ஆரோக்கியமான உணவுகளோ எடுத்துக்காமல் இருக்கீங்க, இல்லை அடிக்கடி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வருது அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லேயும் வந்து உங்களுக்கு அந்த வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ அடுத்ததாக நம்ம சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாத நபர்கள். ஸோ இரவு தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் வந்து கரெக்டாக இருக்காது. அதே மாதிரி இரவு நேரத்தில் நம்ம உடம்பை வந்து புதுப்பிக்கிறதுக்கான அந்த மெலட்டோனின் ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கும். ஸோ அதுவும் வந்து கரெக்டாக இல்லை, இரவில் நம்ம லேட்டாக தான் வந்து தூங்குறோம் அப்படின்னா ஸோ இது வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து குறைக்கும். அதே மாதிரி உடம்பு வந்து புதுப்பிக்கிறதுக்கான அந்த ஹார்மோன்ஸும் வந்து நமக்கு கிடைக்காததுனால ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்ததாக ஸோ ரொம்ப டைட்டான ஒரு ட்ரெஸ் போடுறதோ இல்லை வந்து நமக்கு எந்த விதமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே நமக்கு வந்து கிடையாது. ஸோ ரொம்ப செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் ரொம்ப நேரம் உட்கார்ந்தபடியே நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு காற்றே வந்து நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. நம்ம எப்போவுமே வந்து ஒரு க்ளோஸ்டு ரூமில் இல்லை ஒரு ஏசி என்வாயன்மெண்ட்டில் மட்டும் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஒரு கண்டிஷனில் நிறைய பெண்களை வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்குறோம். ரொம்ப டைட்டான ஒரு ட்ரெஸ் வந்து போடுறது, முக்கியமாக ஜீன்ஸோ லெக்கிங்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து போடுறது. ஸோ அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறது. ஸோ ஒரு எந்த விதமான ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே வந்து கிடையாது அப்படிங்கிற நிலைகளில் வந்து கூட அடிக்கடி வந்து உங்களுக்கு வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாப்பாட்டில் முக்கியமாக சுகரோட அளவு வந்து குறைச்சிக்கோங்க. ஈவன் எனக்கு சக்கரை வியாதியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட உங்களுக்கு ஒரு வாட்டி வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா ஸோ அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சுகரை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் நல்ல லூஸான கதர் ஆடைகளை வந்து அணிகிறது நல்லது. அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒரு நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது நல்லது. ஸோ இரவு தூக்கத்தை வந்து கொஞ்சம் கரெக்டாக ஒரு 10 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும் உங்களுடைய இரவு தூக்கம் இருந்தது அப்படின்னா நல்லது. ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை உண்டாக்குது அப்படின்னா மருத்துவர்கிட்ட கேட்டு அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும் பொழுது நீங்கள் திரிபலா சூர்ணம், இந்த திரிபலா சூர்ணம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கூடவே வந்து மஞ்சள். ஸோ இது ரெண்டையுமே வந்து நீங்கள் ஒரு 5-5 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2 லிட்டர் தண்ணி வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் சேர்த்து இதை வச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமாக அந்த இடத்துல வந்து அதிக காரமான சோப் வகைகளை வந்து பயன்படுத்துகிறத தவிர்க்கணும். ஏன்னா நிறைய பெண்கள் இந்த தவறுகள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாஸுமே அழிக்கப்படுறதுனால உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இன்ஃபெக்ஷன் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் திரிபலா சூர்ணமும் அதே மாதிரி வந்து மஞ்சளும் சேர்ந்து அந்த தண்ணீர் வச்சு ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து குறையும். ஸோ கூடவே நான் சொன்ன மாதிரி சர்க்கரை இல்லாத ஒரு உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளுக்கு தேவையான ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கிறது, அதே மாதிரி நல்ல இரவு தூக்கத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, ஸோ நல்ல கதர் ஆடைகளை வந்து அணியிறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி உண்டாகக்கூடிய இந்த பிறப்புறுப்பு நோய் தொற்றை வந்து நம்ம ஓரளவுக்கு தவிர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.